அருட்புகழ் சுப்ரமண்ய கவசம். அண்டமெல்லாம் நிறைந்திருக்கும் அகண்டாகாரப் பேரொளியே, பிண்டமெடுத்துப் பிறந்துலகில் துன்பமுறும் எனக்கருளே. தென்திசையில் நீ வந்து தேகத்தைக் காத்திடுவாய். மேற்கு திசையில் நீ நின்று கேட்டவரம் எனக்கருள்வாய். வடக்கில் இருந்து கொண்டு இடர் நீக்கிக் காத்தருள்வாய். கிழக்கு திசை வந்திருந்து களைப்பெல்லாம் மாற்றிடுவாய். உச்சந்தலை தனிலே உள்ளொளியைக் காத்திடுவாய். முன்பு சொல்லாமல் விட்டு வைத்த மிச்சத்தைச் செப்பிடுவாய். நெற்றியில் இருந்தெனது புத்தியை காத்திடுவாய். புருவமத்தி நடுவிருந்து கலகமெல்லாம் தீர்த்து வைப்பாய். இரு விழிகளையுந்தான் இமையோடு காத்திடுவாய். நாசியில் பாய்ந்தோடும் சுவாசத்தை காத்திடுவாய். நாவையும் இதழ்களையும் ஈறுபற்கள் அனைத்தையுமே சரவணனே காத்திடுவாய். சடுதியில் நீ வந்திடுவாய். இருபக்கக் கன்னத்தையும் சிறுமுகவாயும் செவிகளையும் அருள் கொண்டு காத்திடுவாய் இருள் நீக்கும் மலைநாதா. பிடரியிலும் தோள்களிலும் பின்முதுகிலும் மார்பிலுமே மைந்தனே வந்திருந்து மகிமையுடன் காத்திடுவாய். அலையும் இருதயத்தையும் முலையிரண்டும் காத்திடுவாய். கழுத்தையும் என் தலையெழுத்தையும் கண்கொண்டு பார்த்திடுவாய். மகவீன்ற வயிற்றையும் மழலை சுமந்த இடுப்பையும் தொப்புளையும் தொடைகளையும் இக்கணமே காத்திடுவாய். கருவாயும் எருவாயும் கதுப்பான பிட்டத்தையும் கைகளையும் கால்களையும் கனிவோடு காத்திடுவாய். இரு முழங்கை முழங்கால்கள் இருபது விரலோடு நகங்களையும் பாதங்கள் இரண்டையுந்தான் பரங்குன்றே காத்திடுவாய். காத்திடுவாய் காத்திடுவாய் மனமிரங்கிக் காத்திடுவாய். மாற்றிடுவாய் மாற்றிடுவாய் மனம்படும் துயரெல்லாம். போற்றிடுவேன் போற்றிடுவேன் உமை மைந்தா உனையின்று ஏத்திடுவேன் ஏத்திடுவேன் உன்னாமம் மனம் முழுதும். மலையேற பலம் தருவாய் மண்ணுலகில் நின்றவனே. மரணபயம் தவிர்த்திடுவாய் மணிகண்டன் சோதரனே. பிள்ளைகட்கு வரமளிப்பாய் அன்னை மடியில் அமர்ந்தவனே. பிணி வாராது காத்திடுவாய் பித்தன் மகனே சண்முகனே. அன்னையர்க்கருள் செய்வாய் வன்மயில் வாகனனே. அஞ்சலென்று உரைத்திடுவாய் பிஞ்சுமொழி வேலவனே. கனவில் நீயும் வந்திடுவாய் கண்ணனவன் மருமகனே. கை கொடுத்து காத்திடுவாய் இந்த அன்னையிடம் வந்துடனே. ஆவியிலே கலந்திடுவாய் ஆதிசிவன் பாலகனே. மாதென்னை நீங்கிடாதே மருதமலை நாயகனே. இருமூன்று மந்திரத்தை பல நூறு முறை சொன்னேன். நிலமூன்றும் வேலெடுத்து எனையாள வருவாயே. அணைமீறும் துயர்தடுத்தே துணையென நீ வருவாயே. இருவினையை புறக்கணித்தே இரு என்றே சொல்வாயே. விரதமிருந்து வேண்டி நின்றேன் விரைந்தோடி வருவாயே. மலை வந்தார் பக்தியிலே என்னை மறந்து நின்று விடுவாயோ. புலைதள்ளிப் புலன்வென்றே உனை வேண்டித் தவமிருந்தேன். மயில் தாங்கும் முருகா நீ மலை தாண்டி வருவாயா. அடியிரண்டை நினைத்திருந்தே அன்றாடம் தொழுதிருந்தேன். பொடி பூசும் புதல்வா நீ படியிறங்கி வருவாயா.
நொடிப்பொழுதும் மறவாமல் நினைத்தானே நினைத்திருந்தேன் கொடிதாங்கும் குமராநீ குன்றிறங்கி வருவாயா. இந்திராதி தேவர்களின் தளபதியே வா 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 நின் மந்திராணை பணிகின்றேன் முழுமதியே வா வா வா. நானறிந்த ஞானமெல்லாம் இருமூன்று மந்திரத்தை தினந்தோறும் செபித்திங்கு தொழுகின்ற நெறிமட்டுமே திகைக்காமல் மறைக்காமல் உரைக்கின்றேன் ஓ பாலா மறுக்காமல் இதைப்படிக்கும் மண்பிறந்த மாந்தருமே எந்நாளும் மனதடக்கி இசைந்திருப்பர் கந்தனுடன் வசைபாடும் பகைவருமே வலிய வந்து தாள் பணிவர். ஆயுள் முடியுமட்டும் நோயற்ற உடலிருக்கும் பாயில் படுத்திருந்து மாயும் நாள் வரும்போது பாம்பின் சட்டைபோல் தேகமுறித்தெழுந்திடுவர் முருகனை நீங்காமல் முக்தியில் கலந்திடுவர். கலைச்செல்வியாய்ப் பிறந்த சிவச்செல்வி சொல்லுமுறை கைப்பற்றும் பெண்டிரெல்லாம் கந்தனுரு கண்டிடுவர். சுப்ரமண்ய கவசம் முற்றிற்று.